வணக்கம் மகளே. ஒரு ரெண்டு அன்சீன் வீடியோ போடுறதுக்கு எம்பிட்டு மானக்கட்டு போய் தெரிய வேண்டியதா இருக்கு தெரியுமா? அதுவும் இந்த லைவ்ல நைட் உட்காந்து இவங்களை பாக்குறதுக்குள்ள இவங்க படுத்துற அலும்பு, இவங்க பண்ற கன்றாவி கொடுமையெல்லாம் இருக்கு. அதுவும் தர்சிகா விஜய் விஷால் கன்றாவி கொடுமையெல்லாம் இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கு எங்கேயாவது இவங்க எல்லாம் போய் எங்கேயாவது வாக்கியா கிணத்துல போய் எங்கேயாவது கண்டென்ட் கொடுங்கடா, போய் தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ரொம்ப வேதனையா இருக்கு மக்களே. அதாவது அன்சீன் பாக்குற நமக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலா சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்காதீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ கொஞ்சம் டல்லா போணுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நைட்டு 2 மணிக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்னடா காலங்காத்தாலே டல்லா போடுறீங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஸோ அதுதான் முன்னாடியே சொல்லிக்கிறேன், சரிங்களா? என்ன நடந்துச்சு அப்படின்னா தர்சிகா அண்ட் விஜய் விஷால் இவங்களோட கொடுமை, கன்றாவி கொடுமை தான் லைவ்ல வந்து போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தர்சிகாவுக்கு வந்து, அதாவது விஜய் விஷால் வந்து நேற்று போட்டு பொழந்து விட்டாப்லைங்களா இல்லைங்களா? நம்ம ரயானு கியானு எல்லாம் சேர்ந்து ஒரு பொழந்து விட்டாங்க டாஸ்க்ல. அதுல எத்தனை பேர் ஆனந்தப்படைஞ்சீங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதை பத்தி நீங்க எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம தர்சிகா வந்து ஊட்டி விடுறாங்க. இப்பெல்லாம் தொடர்ந்து டெய்லியும் ஊட்டி விடுறதா, டெய்லியும் இந்த இளவை பாக்குறதே தான் எங்களுக்கு வேலையா இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்க ஊட்டி விடுறதும் அவர் வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு இப்ப வேண்டாம்டி அப்படின்னு அவர் கொஞ்சுறதும், இவங்க அப்படி ஒரு மிரட்டு மிரட்டி ஊட்டுறதும், என்னம்மாடா இல்லை என்னம்மா பண்றீங்கடா, செம்மையா பண்றீங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஊட்டி விட்டுட்டு கடைசியில ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க பாருங்க தர்சிகா. அப்படி சுத்தி புள்ளைக்கு கண்ணு பட்டுருச்சு, அதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கு. புள்ளைக்கு கண்ணு பட்டதால அடி வாங்கல, வாயி, அந்த வாயினாலதான் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த டாஸ்க்கு போறதுக்கு முன்னாடி தலைவர் ஒரு கண்டென்ட் பேசுறாரு. அது முக்கியமான கண்டென்ட், நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் காமெடி, இதுக்கப்புறம் சீரியஸ், சரியா? தலைவன் உட்காந்து சத்யா ரயான்ட்ட வந்து பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறானா, ஏய் நாங்க தெளிவா பண்றோம்டா, நாங்க லவ் கண்டென்ட்லாம் பண்ணல, நாங்க லவ் கண்டென்ட் பண்றோம், அது எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நாங்க பண்ண ஆரம்பிச்சதே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ராணுவ பவித்ரா ஜனனியை பார்த்து தான் நாங்களே லவ் கண்டென்ட் பண்ணலாம்னு இருக்கோம். அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல பண்றாங்க, அதை பார்த்து தான் நாங்களே பண்ணலாம்னு பிளான் பண்ணோம் அப்படின்னு பழிய தூக்கி அப்படியே ராணுவ மேல போட்டா. பாவண்டா, அவன் ஒண்ணும் தெரியாம சுத்திட்டு இருக்கான் பச்சை குழந்தையா. அவன் மேல தூக்கி இவன் பண்ற சேட்டைக்கெல்லாம் அவன் தான் காரணங்கிற மாதிரி, அவனை பார்த்து தான் நான் பண்ணங்கிற மாதிரி பழிய தூக்கி ராணுவ மேல போறான். சரி, அதை தான் விட்டானா, அதை உங்களோட கருத்து உங்களுக்கு தெரியும். என்ன நினைச்சு நமக்கு தெரியாது, நம்மளாம் என்ன கண்ணுல துணியை வச்சிருப்பாங்க, இது கண்ணை கட்டிட்டா சுத்திட்டு இருக்கான். இவன் என்னென்ன மாத்தி பேசுறான், அன்சிதாட்ட ஒண்ணு சொல்றான், தர்சிகாட்ட ஒண்ணு சொல்றான், இவங்கள்ட்ட ஒண்ணு சொல்றான், பட் அவன் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுதான் உண்மை, சரிங்களா? இது வெளியில போய் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல, உள்ளுக்குள்ளே இப்படி பண்றானா வெளில என்னென்ன பண்ணுவான்னு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த இடத்துலதான் இன்னொரு விஷயத்த சொல்றான். யார் யார்கிட்ட, ரயானு சத்யா ரெண்டு பேரும் உட்காந்துரு அந்த இடத்துல சொல்றான், ஏய் நான் வந்து ஒரு இந்த கண்டென்ட்டை பத்தி பேசிட்டு நான் வந்து ஒரு மீடியா பர்சன்டா, எனக்கு வந்துட்டு இந்த லவ் கண்டென்ட் இதெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு ஒரு இது எங்கேயாவது ஒரு இந்த நாங்க கொடுக்குற ரியாக்ஷன் எல்லாம் கிளிக் ஆச்சுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல எங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், ஒரு நல்லது நடக்கும்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசுறான். தலைவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. சத்யாவும் மீடியால இருக்கக்கூடியவன் தான், ரயானும் மீடியால இருக்கக்கூடியவன் தான். ரயானுக்கு கடுப்பாயிட்டான் போல, அப்ப நாங்களாம் எல்லாம் விரல் சுப்பு வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இருடி மாப்பிள்ள உன்னை பாத்துக்கிறேன், அங்கவா டாஸ்க் பக்கவா உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு கரெக்டா டாஸ்க்குள்ள வந்தோடனே தலையை தூக்கி தலையில ஒரு சொரு சொருனாப்லையா அமுக்கி சொருனோடனே பயில வெளியில எடிட்ட போட்டாங்க. அதுவும் விஷால் அடிக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஆள் நம்ம விஷால் அண்ணன், தங்கமான பையன், தரமான பையனாச்சே. அவரை தூக்கி போட்டு அமுக்குனான்னே ரயானுக்கு ஒரு பக்கம் ஓட்டு எகிரிக்கிட்டு இருக்கு. தூக்கி போட்டு சாத்து ராயா ராயா அப்படின்னு போட்டு பாட்டை போட்டு எடிட்டிங்க பங்க பண்ணி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரயான் ஒரு பங்கத்தை பண்ணி விட்டாப்ல. சரியா, இதுக்காக தான்மா தர்சிகா ஏம்மா மன்மதனோட ரதி அவர்களே, இதுக்காக தான் அடி வாங்கியிருக்கான் அவன். கண்ணு பட்டதுனாலலாம் அடி வாங்கல. இவன் இப்படி பேசுறா பாத்தீங்களா, அந்த காட்டுல ரயான் போட்டு அமுக்கி எரிஞ்சிட்டான் அப்படிங்கிறான். ஏன்னா அப்ப கூட ஜாக்லின் பொம்மையை கூட நான் ஜாக்லின் பொம்மையை நான் இது பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருந்தான். சரிங்களா, அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ரயான் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு தான் அடி வாங்கியிருக்காங்க அப்படிதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா ஒத்தரம் கொடுக்குறாங்க. அத்தான் ஏத்தான் இப்படி நமக்கு இந்த இளவெல்லாம் நமக்கு தேவையா தான், எதுக்கத்தான் இப்படி போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது பொத்திக்கிட்டு ஒரு ஓரமா என் பொம்மையை எடுத்து உள்ள வச்சிருந்தீங்கன்னா நாளைக்காவது கேம் ஆடிக்கலாமே அத்தான் அப்படின்னு கேக்குறாங்க. நான் என்னடி பண்றது, என்ன கூட்டு போய் குமுறுவாங்கின்னு எனக்கா தெரியும் அப்படின்னு தலைவர் வந்து அப்படியே வலிக்கிறத சொல்றான். அங்கிருந்து தீபக் அண்ணா வராரு. தீபக் கேப்டன் தீபக் வராரு. கேப்டனான நேரமா என்னன்னு தெரியல, எந்த பக்கமும் மணி அடிக்க முடியாம ஏதோ கோயில் பூசாரி மாரி மாரியம்மன் கோயில்ல ஒரு மணி, காளியம்மன் கோயில்ல ஒரு மணி, கருப்பசாமி கோயில்ல ஒரு மணிங்கிற மாதிரி அங்கங்க போய் ஒரு மணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. அந்தந்த கேட்கல ஒரு மணி. ஆமா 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 கரெக்ட் தான் கரெக்ட் தான் முத்து நீ பண்ணது கரெக்ட் தான்டா, ஏ அருண் நீ பண்ணது கரெக்ட் தான்டா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் ஒரு மணி அடிச்சுட்டு அருண் பிரசாத் வந்து சுத்திட்டு இருக்காரு. அந்த கேப்டன்சி பொறுப்புனால நினைக்கிறேன். சரி, அப்போ வந்து அருண் கேப்டன் வந்து வராரு, தீபக் வந்து வராரு. சாரி தீபக் சுத்திட்டு இருக்காரு கேப்டன்சி பொறுப்புனால. தீபக் வந்து வராரு. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. ஏனடா வலிக்குதாடா அப்படி. ஆமாண்ணா இந்த இடம்லாம் வலிக்குதுல போட்டு அமுக்கி விட்டாயினா கிழிச்சு விட்டாயினா அப்படின்னு சொல்றான். உடனே அவரு சொல்றாரு, ஏய் அவன் புடிங்கிட்டானடா, அவன் எம்எம்ஏடா, அவன்லாம் அவனுக்கு தெரியும்டா அந்த நேக்கு, அதான்டா கரெக்டா புடிச்சுட்டான். ஆமாண்ணா இப்படி பின்னாடி போட்டு அமுக்கிட்டானா என்ன அப்படின்னா, என்னடா எம்எம்ஏ அப்படின்னு தேடி பார்த்தா தான் தெரியுது, மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸா. தலைவன் புதுப்பேட்டை படத்துல சொல்லுவாங்கல்ல, ஏலே இத்த வச்சுக்கிட்டாடா என்னட்டு அடி வாங்கின அப்படின்னு கேட்பால, அந்த மாதிரி இருந்துச்சு ரயானோட அந்த இது வந்து கேட்கும்போது. அவன் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து ரயான் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஸோ அதை வச்சுதான் சொன்னாப்ல தீபக்கு. ஸோ இதுதான் இந்த கண்டென்ட், இதுல பெருசா ஒண்ணும் இல்லை. ரயான் வந்து எம்எம்ஏ பண்ணிருக்காங்கிற சொல்லணும்னு நினைச்சேன். இந்த கர்ம கன்றாவிகளை இவங்க பண்ண கூட்டு இந்த வாய்க்காக தான் அடி வாங்கினாங்கிறத உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைச்சேன். அதே மாதிரி தர்சிகா விஷால் பண்ற இந்த கேவலமான விஷயங்கள் எவ்வளவு கேவலமா இருக்கு. கிரிஞ்சு மெட்டீரியல்ல cringe pro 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 max மெட்டீரியலா வந்து இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளதுலே இந்த பிக் பாஸ் சீசன் வரலாறுலேயே மிக கேவலமான வரலாறு அப்படின்னு சொல்லி காதல் வரலாறுன்னு சொல்லி டைட்டில் போடுற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்கிறதா உண்மை. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய். தூங்க போறேன்.